Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சில அப்டேட்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாடு முழுவதும் செப்டம்பர் 12 நடைபெற உள்ள நீட் தேர்வுக்கான தேர்வு மையம் பற்றிய தகவல்கள் வெளியாகி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த இடத்துல வந்து எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க அப்படிங்கிற இடத்த நீங்களே ஆன்லைன் மூலியமாக வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெரியப்படுத்துகிறாங்க. ஹால் டிக்கெட் வந்து இன்னும் வந்து வரல. பட் உங்களுக்கான அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து இந்த வெப்சைட்டில் போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி பண்ணணுங்கிறதையும் நான் அந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். தேர்வுகள் தங்கள் தேர்வு எழுதும் போது மையத்தை பற்றி தகவல்களை neet.nta.nic.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நீட் தேர்வுக்குரிய OMR தாளை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது பற்றி விவரங்களையும் இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். மேலும் நீட் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் விரைவில் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே வந்து கொடுத்துருக்குறேன். லிங்கை டச் பண்ணி உள்ளே வாங்க. லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த வெப்சைட் வந்து நீட் எக்ஸாமோடைய அஃபீஷியல் வெப்சைட், கவர்மெண்ட் சைட் தான். இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல view advance information centre city 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சிட்டி 1ஆக இருந்தால் 1 கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எதுன்னு தெரியல அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ஒன்றை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. தேர்ட் இடத்துல வந்து அந்த பின்கோடு செக்யூரிட்டி பின்னை வந்து அப்படியே என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த இதில் காமிப்பாங்க. உங்களுடைய எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்க, OMR ஷீட்டில் வந்து எப்படி எழுதணும், என்னென்ன தவறு பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணணுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, உங்கள் ஃபேமிலி சர்க்கிளையும் சரி, யாராவது நீட் எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.